Yeah. <laughs> நம்பட்டல் நாங்கள் ரோட்டில் பட்டம்பட்டல் நாங்கள் ரோட்டில் பட்டம்பட்டல் நாங்கள் ரோட்டில் கட்டாதே বলঙ্গে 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 নিয়ম বলঙ্গে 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 নিয়ম বলঙ্গে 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 নিয়ম বলঙ্গে বহুদাও பட்டேட்டி நாங்கள் ரோட்டில் பட்டோம் பட்டோம் நாங்கள் ரோட்டில் மாட்டாதே மாட்டாதே காட்டாதே பாரிசங்கடாதே மாட்டாதே காட்டாதே பாரிசங்கடாதே மாட்டாதே காட்டாதே காட்டாதே மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரி சங்கத்தினுடைய தலைவர் நான் எங்களது என்ற பெயர் வந்து பாக்கியராசா செந்தூரன் நாங்கள் வந்து கடந்த ஏழாம் மாதம் எங்களது மட்டக்களப்பு மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களான அனைத்து பட்டதாரிகளது வேலை வாய்ப்புகளை அரசு நியமனங்களை கருத்தில் கொண்டு எங்களது ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் ஏழாம் மாதம் அளவில் மேற்கொண்டிருந்தோம் எங்களது அந்த ஆர்ப்பாட்டமானது இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது அதன் அடிப்படையில் நாங்கள் பலதரப்பட்ட அரசியல்வாதிகளையும் கருத்தில் கொண்டு அவர்களது கருத்துக்களையும் ஏற்று எங்களது போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்தியிருந்தோம் எங்களுக்கான வாய்ப்புகளையும் அரசு நியமனங்களையும் வழங்குவதாக கூறியிருந்தார்கள் ஆனால் தற்பொழுது புதிய அரசாங்கமானது பதவி ஏற்று தற்பொழுது ஒரு மாத ஒரு மாத காலமளவில் அளவில் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது ஆனால் இதுவரையில் எந்த ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி எந்த ஒரு உறுப்பினராக இருந்தாலும் சரி பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பட்டதாரிகளுக்கான அரசு நியமனங்கள் தொடர்பாக எந்த ஒரு அறிக்கையினையுமோ அல்லது எந்த ஒரு நடவடிக்கையினுமோ இதுவரையில் மேற்கொள்ளாமல் இருக்கின்றார்கள் இங்கே காணப்படுகின்ற பட்டதாரிகள் தற்பொழுது ஐந்து வருடத்துக்கு மேற்பட்டு தங்களது பட்டங்களை முடித்து கொண்டு காணப்படுகின்றார்கள் சில பட்டதாரிகள் தங்களது பட்டங்களை நிறைவு செய்து ஒன்பது ஆண்டுகள் காணப்படுகின்ற நிலைமையிலும் பல்வேறு பட்டதாரிகள் காணப்படுகின்றார்கள் இங்கே காணப்படுகின்ற அனைத்து பட்டதாரிகளது கல்வியின் நோக்கமானது அரசு நியமனங்கள் அரசு திணைக்களங்களில் மேற்கொண்டு தங்களது வாழ்க்கையை சிறப்பான முறையில் வாழ்வதற்காக தங்களது பட்டங்களை முடித்திருந்தார்கள் ஆனால் தற்பொழுது அரசாங்கமானது எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் அணை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மேற்பட்ட பட்டதாரிகள் காணப்பட்டிருந்தார்கள் நாங்கள் ஏழாம் மாதமளவில் எங்களது போராட்டத்தை தொடங்கும் போது ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டதார்கள் காணப்பட்டிருந்தார்கள் ஆனால் தற்பொழுது பல பல்கலைக்கழகங்களில் இன்னும் பல பட்டதாரிகள் வந்து தங்களது கல்வியை நிறைவு செய்து தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் தற்பொழுது வேலையில்லா பட்டதாரிகளாக காணப்படுகின்றார்கள் எனவே இந்த பட்டதாரிகளது நியமனங்களை அரசாங்கம் உடனடியாக கருத்தில் கொண்டு எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு நியமனங்களை வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் பூர்த்தியாக இருக்க நிலையில் தற்பொழுது எந்த ஒரு நியமனங்களும் முழுமையான முறையில் பூர்த்தியாக எங்களுக்கு வழங்கப்படாமல் காணப்படுகின்றது எனவே இந்த அரசாங்கம் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் தொடர்பாக தங்களது முன்வைப்புகளை மேற்கொண்டிருந்தார்கள் ஆனால் அது தொடர்பாக தற்பொழுது எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல் பட்டதாரிகள் நிற்கதிகள் நிற்கின்றார்கள் எங்களது இந்த காந்தி பூங்கா போராட்டமானது தற்பொழுது மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் இந்த பட்டதாரிகளின் வாழ்க்கை எவ்வாறான முறை போகப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த பட்டதாரிகள் பல கஷ்டங்கள் பல துன்பங்களுக்கு மத்தியில் இந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள் இங்கே தற்பொழுது பல பட்டதாரிகள் வந்து கைக்குழந்தைகளோடும் கற்பிணி தாய்மார்களோடும் தங்களது போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள் தற்பொழுதும் அதே நிலமையில் தான் எங்களது மட்டக்களப்பு மாவட்டம் வெறியேற்ற பட்டதாரிகள் காணப்படுகின்றார்கள் எனவே இந்த பட்டதாரிகளுக்கு நியமனங்களை உடனே வழங்க வேண்டும் என்று அதிமேதகு ஜனாதிபதியிடம் நாங்கள் தற்பொழுது கேட்டுக்கொள்கின்றோம் அதனால் இந்த போராட்டத்தில் தற்பொழுது நாங்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம் அதன் அடிப்படையில் எங்களது போரா எங்களது இந்த வந்து சிறப்பான முறையில் எங்களுக்கு குறுகிய காலத்துக்கு நிறைவேற்றி தரவிட்டால் எங்களது போராட்டமானது மீண்டும் முறையில் நாங்கள் என்பதை நாங்கள் சார்பாக நான் ரமணராஜ் குவிதா என்னென்னு சொன்னால் நாங்கள் கடந்த ஏழாம் மாதம் எங்களது போராட்டத்தை நாங்கள் இந்த காந்தி பார்க்கல ஆரம்பித்து இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து எங்களோட போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது அந்த நேரம் ஆட்சியில் இருந்த அரச அதிகாரிகள் எங்களுக்கு விடுத்த கோரிக்கைக்கு அமைய உங்களுக்குரிய நியமனங்களை நாங்கள் தருவமன்ற சொந்தத்துக்கு அமைய எங்களோட போராட்டத்தை நாங்கள் இடையில் கைவிட்ட நாங்கள் விட்டு இருக்கில்ல இந்த அரசாங்கம் இப்போ புதுசாக கை பொறுப்பேற்றிருக்கக்குள்ள எங்களோட நீ கோரிக்கை என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அரசாங்கத்தில் எதுவிதமான நியமனங்கள் அரசு நியமனங்கள் வழங்கப்படவில்லை எங்களுக்கு இந்த பட்டதாரி சங்கத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பட்டதாரிகள் நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்குரிய அரச நியமனங்கள் ஆசிரியர் நியமனங்கள் எந்தவித பாராபட்சமும் இல்லாமல் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் வயது எல்லை எஃபெக்டிங் டேட் அடிப்படையில் நிறைய பட்டதாரிகள் ஒன்பது வருடம் பத்து வருடம் என்று பட்டங்களை முடித்து கொண்டும் காத்து கொண்டு தான் இருக்கிறோம் எங்களுக்குரிய அரச நியமனங்கள் வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் வணக்கம் நான் மட்டக்குளம் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளுடைய நிர்வாக இருக்கிறேன் நாங்கள் வந்து இருபத்தொரு நாட்கள் இதுக்கு முதல் பழைய அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க அவருடைய அரசாங்கம் இருக்கிற காலத்தில் வந்து இருபத்தொரு நாட்கள் தொடர்ச்சி அப்படத்தை போராடினாங்க போராட நேரத்தில் வந்து அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திக்கும் கிழக்குமாக நாளாக அந்த செந்தில் தொண்டமன் அவர்களை நாங்கள் சந்தித்து நாங்கள் பேசினாங்க நேரத்தில் வந்து நாட்டில் கையிருப்பு இல்லை காசு இல்லை அதனால தான் வேலைவாய்ப்பு தரையில் இருக்குது உங்களுக்கு மட்டும் நாட்டில் பிரச்சனை எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொன்னார் அதே நேரத்தில் செந்தில் தொண்டமன் அவர்கள் சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் தாங்கன்ற மாதிரி சொன்னார் திரும்ப நாங்கள் என்ன செஞ்சோம் அவங்களோட அந்த கதையை கேட்டு அதிகாரத்தில் இருக்கிறவருடைய அவங்களோட வாக்குகளை கேட்டு நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருந்தோம் திரும்ப இப்போ புது அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஆளுநர் அவர்கள் ஒரு காப்பை சந்திச்ச நாங்கள் நான் நினைக்கிறேன் அக்டோபர் அப்படி போய் சந்திச்சுனாங்கள அப்போ அவர் சொன்னவர் ஒரு ரெண்டு மாதம் அப்படி டைம் தாங்க பார்லிமெண்ட் தேர்தல் எல்லாம் முடிஞ்சு அரசாங்கம் அமைஞ்சதுக்கு பிறகு உடனடியாக அவங்களோட வெற்றிடங்கள் எல்லாத்தையும் பார்த்து நாங்க நிரப்புவோம்னு சொல்லி எங்களுக்கு உறுதியை அடிச்சிருந்தாரு முந்தின அரசாங்கம் மாதிரி இல்லாமலுக்கு பட்டதாரிகளை வீ வீதியில் நின்று போராடுறதுக்கு இந்த அரசாங்கம் தள்ளாது என்று நாங்கள் நம்புகிறோம் என்னென்னு சொன்னால் இளைஞர்களை கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாகத்தான் வந்து நாங்கள் பார்க்குறோம் அந்த அடிப்படையில் வந்து எல்லா வெற்றிடங்களையும் நீங்கள் நிரப்பணும் மற்றது இதுக்கு முதல் நடந்த அந்த போட்டி பரீட்சைக்கான ரிசல்ட்ஸ்களையும் இன்னும் வெளிவராமல் இருக்குது அந்த ரிசல்ட்ஸ்களை அவுட் பண்ணி அந்த வெற்றிடங்களெல்லாம் நிரப்பப்படணும் மற்ற ஒவ்வொருத்தருமே வந்து படித்தது வந்து ஒரு அரசு வேலை எடுக்கலாம்கிற ஒரு நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் நாங்கள் படித்து இந்த பட்டங்களை முடிச்சுட்டு வந்து நிற்கிறோம் ஆனால் வந்து எங்களை தொடர்ச்சியாக வந்து அலக்கழிச்சு அலக்கழிச்சு இருக்கிறதால வந்து ஒவ்வொரு வருஷம் கடக்க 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 புது புது ஆக்கள் வந்து டிகிரி முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிட்டு வந்து ஆக்கள் கிரௌட் ஆகுது நாங்கள் போன வருஷம் வந்து நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி ஐநூறு கிட்ட இருந்த பட்டதாரி நான் இந்த வருஷம் ரெண்டாயிரம் ஆயிடுது அப்போ இன்னும் கொஞ்சம் காலம் போகும் இன்னும் கொஞ்சம் கூடும் அப்போ கூட கூட அவங்களுக்கு தான் வந்து வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டிய அந்த நெருக்கடி கூடும் ஆக இப்போ இருக்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக வந்து வெற்றிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட வேணும் எந்த வெற்றிடமாக இருந்தாலும் அரசு திணைக்கலங்களோ அல்லது ஆசிரியர் சேவையோ இந்த வெற்றிடங்கள்னா உடனடியாக தகுதியின் அடிப்படையில் நீங்கள் போட்டி பரீட்சை வச்சோ அல்லது நேர்முக தேர்வு மூலமாகவோ அனைத்து வெற்றிடங்களையும் நீங்கள் நிரப்புவீங்கன்னு நம்புகிறோம் நீங்கள் அப்படி நிரப்ப தவிர பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சி என்ன செய்வோம் வேறு வழி இல்லை நாங்கள் ஏழு வை ஆக்கள் எங்களுக்கு ஒரே ஒரு வழி போராட்டம் தானே எங்களோட போராட்டத்தை தொடடு தொடர்வோம் என்று சொல்லி கூறி முடிக்கிறேன் நன்றி